அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு உச்ச சூரிய அலப்பறைகள், அதாவது அதிகாரம், ஆணவம், அகங்காரம் வழி இன்ப துன்பம் வரும் ராசிகள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்லிடுறேன். உச்ச சூரிய அலப்பறைகள், அதாவது அதிகாரம், ஆணவம், அகங்காரம் வழி இன்ப துன்பம் வரும் ராசிகள். இப்போ தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம். இப்போ சூரியன் வந்து வருகிற பதினாலு நாலு, அதாவது நம்ம தமிழ் புத்தாண்டு அன்று இடப்பெயர்ச்சி ஆகிறார். மேஷத்திற்கு வருகிறார். மீனத்திலிருந்து உச்ச வீட்டுக்கு வருகிறார். இந்த உச்ச வீட்லேயும் ரொம்ப ஜோதிடத்தில் மைனூட்டாக பார்க்கக்கூடியவங்க இத்தனை டிகிரியில் தான் உச்சம், இத்தனாவது பாதத்தில் தான் உச்சம் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் எடுக்க வேணாம். அதோட ஒளி இப்படியும் அப்படியும் பரவி இருக்கும். அந்த ராசிக்கு வந்தாலே அந்த எஃபெக்ட் இருக்கும். நம்ம ஒரு கவனமாக தான் இருக்கணும். சந்திராஷ்டமம்னாலும் அப்படி தான். அந்த பர்டிகுலர் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம்னா அப்படிலாம் கிடையாது. அந்த ராசியில் இருக்கிற வரைக்குமே இந்த ராசிக்காரர்கள் கவனமாக தான் இருக்கணும். என்ன அந்த எக்ஸாக்ட் டிகிரி இல்லை எக்ஸாக்ட் அந்த பாதத்தில் இருக்கிறப்ப கொஞ்சம் அதிகமாக அதோட வீரியம் அதிகமாக இருக்கும். மற்றபடி அதோட தாக்கம் இருக்க தான் செய்யும். ஸோ விழிப்புணர்வாக இருக்கிறதுல கவனமாக இருக்கணும். இப்போ ஏப்ரல் பதினாலு அன்றே உச்ச வீட்டுக்கு வருகிறார் சூரியன். எது வரைக்கும் மேஷத்தில் பயணிப்பார் அப்படின்னாக்கா மே பதினஞ்சு வரைக்கும். அதாவது ஏப்ரல் பதினாறு முதல் பதினாலு முதல் ஃபோர்டீன், ஏன்னா தமிழ் புத்தாண்டு முதல் அண்ட் ஏ மே பதினஞ்சு அது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு மாதம் சூரியன் உச்ச வீட்டில் பயணிக்கிறார். ஸோ சூரியன்னாலே உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு பவர், அதிகாரம், ஆணவம், அகங்காரம் எல்லாமே வரும். அது ஜோதிட ரீதியாகவும் ஆன்மக்காரகன் அப்படிம்பாங்க. இந்த ஆன்மாவோட இயல்பு, அதை புரிஞ்சிக்கிற தன்மை இருக்கும். மூணு விதமாகவும் பலன் சொல்கிறப்ப விதி, மதி, கதிம்பாங்க. இது கதியை குறிக்கும். ஸோ அப்போ உங்களை அறியாமல் நம்ம வந்து வெளிப்படுத்துவோம். ஆணவம், அகங்காரம் நம்மளை அறியாமல் வரும். நான்கிற தன்மை வரும். பெரிய ஞானிகள் எல்லோருமே இந்த புலன்கள் வழியாக வெளியில் போகிறப்ப தான் இந்த நான் அதிகமாகும், சிக்கலாகும், அதனால தான் உள்நோக்கி பயணிக்க சொல்லி சொல்லுவாங்க குருமார்கள்லாம். ஏன்னா அப்போ தான் ஆன்மாவை உணர முடியும்னு. இந்த காலத்தில் நீங்கள் அப்படி செஞ்சுக்கங்க Astro Mind Therapy அன்புள்ளங்கள். பொதுவாகவே இங்கே இப்போ பிரச்சனைகள் வர்றது எதுக்கு வருது அப்படின்னா, அந்த ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணுறதால தான் வருது. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, அது வந்து வெளி ஆட்கள் மட்டுமல்ல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அண்ணன் தம்பி, எல்லோர்ட்டையுமே, எதிர் வீடு பக்கத்து வீடு, எங்கே பார்த்தாலையுமே நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, இந்த தன்மை தான் வரும். இது என்றைக்குமே வந்து ஆபத்து. இந்த ஆணவம் அகங்காரம் வர்றப்ப கண்ணை மறைக்கும்பாங்க கிராமத்தில். நம்ம யார் அவங்களெல்லாம் நினைக்காம அவங்களுக்கு வரக்கூடிய நீங்கள் உங்கள் வேகம், கோபத்தில், அதிகாரத்தில், ஆணவத்தில், திமிரில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அது எந்த அளவுக்கு பாதிப்பை அவங்களுக்கு ஏற்படுத்துது, நம்மளுக்கு என்ன பின்விளைவுகளை ஏற்படுத்தும், இதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் நம்ம வந்து செயல்பட்டுருவோம். ஏதோ ஒரு வேகம் வந்துருச்சு, ஒரு ஒரு திமிரு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பண்ணுவோம். ஸோ இந்த காலகட்டம் பன்னிரெண்டு ராசிகளுமே ஒரு அதீத விழிப்புணர்வோடு செயல்பட்டுக்கணும். ஏன்னா சூரியன் உச்சமாகிறப்ப ஈவன் சனி பகவானாக இருக்கக்கூடிய மகர ராசி கும்பராசி அன்புள்ளங்களும் கொஞ்சம் இந்த சூரியன் உச்சமாகிறப்ப ஓவர் ஓவர் இதை காட்டுவாங்க. ஓவராக தன்னை பீத்திக்கிற மாதிரி, தன்னை ஒரு பெரிய ஆள் மாதிரி பிகவ் பண்ணிக்கிற மாதிரி, எதிர்பாராத விளைவுகளை சந்தித்து சிக்கலில் ஏற்படுத்திக்கிற மாதிரி வரும் வாய்ப்பு வரும். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணுற மாதிரிலாம் வரும். யார்? கீழ்நிலை மக்கள், வேலைக்காரர்கள் போல் இருக்கிறவங்க கூட. கீழ்நிலை மக்கள்னால் அந்த மட்டமாக பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். உழைப்பை நம்பி வேலை பார்க்கக்கூடியவங்க, புத்தியை வச்சு இது பண்ணாமல் அவங்கெல்லாம் அவங்க வறுமை கோட்டுக்கு கீழே தானே இருக்காங்க, அந்த கீழ்நிலையில் தானே இருக்காங்க. இன்றைக்கி போனாதான், இன்றைக்கி உழைச்சாதான் நம்மளுக்கு சாப்பாடுங்கிற அவங்க முதற்கொண்டு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணுறது, தனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி தன்னை தன்னை தான் ஒரு பெரிய ஆள், வித்தைக்காரன், திறமைக்காரன் அப்படின்னு ஒரு அகங்காரத்தில் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். நான் சனி பகவான் அவன் அது ஆதிபத்தியம் பெற்ற அந்த ராசிகளுக்கே சொல்கிறேன்னாக்க மற்ற ராசிகளுக்கும் இது எஃபெக்டாக இருக்கும். பன்னிரெண்டு ராசிகளுமே இந்த ஏப்ரல் பதினாலு முதல் மே பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு சமநிலையில் இருக்கணும். அப்போ தான் பிரச்சனை வராது. நீங்கள் எல்லா பிரச்சனைக்குமே அடித்தளத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நான்கிற தன்மை தான் இருக்கும். நான் பெரியாளா நீ பெரியாளா, நான் சொல்கிறத நீ கேளு, இப்படிங்கிற ஒரு தன்மை தான் வரும். எல்லோத்தையுமே வரும். குறிப்பாக இப்போ விவாகரத்து நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த ஈகோவால் தான், இந்த ஆணவத்தால் தான், இந்த அகங்காரத்தால் தான் நடக்குது. ஸோ இப்போ இந்த காலகட்டம் கொஞ்சம் டேஞ்சர். எல்லோருமே அந்த திமிரா பிஹேவ் பண்ணால், எல்லோருமே அதிகாரம் பண்ணணும்னு நினச்சா யார் அடங்கிறது, யார் வேலை செய்யறது, அந்த தன்மை வரும். ஒரு ஒரு குழப்பம் வரும். இதனால் நம்மளுக்கு பாதிப்புகள் வரும். அப்புறம் சூரியன் உச்சமாகிறப்பையும் நல்ல உச்ச உச்சி வெயில் மண்டையை பழக்குதும்பாங்க. இந்த வெயில் இருந்தாலே ஒரு எரிச்சல் உணர்வு, ஒரு ஒரு இது இருக்கும். அதில் அந்த எரிச்சல் உணர்வில் ஏதோ ஒரு எரிச்சலில் உடம்புல அன்னீசினஸ் இருந்தாலே நல்ல ப்ளசண்ட்டாக பீஸ்ஃபுல்லாக ரொம்ப ஜாய்ஃபுல்லாக இருந்தால் அதை பரப்புவோம். உள்ளுக்குள்ளே எரிச்சல் ஒரு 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 இன்கன்வீனியண்ட்டாக இருக்கிறப்ப அதை தான் நம்ம வெளியில் பரப்புவோம். அதனாலேயும் பிரச்சனை வரும். ஸோ Astro Mind therapy அன்புள்ளங்கள், அந்த ஈகோ, ஆணவம், அகங்காரம், அதிகாரம்லாம் உங்களை அறியாமல் வெளிப்படாமல், ஓவராக வெளிப்படாமல், உங்களுடைய கண்ட்ரோல் இல்லாமல் வெளிப்படாமல் இருக்கிறதுக்கு ஜப தியானம் பண்ணிக்கோங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள், மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். அண்டு உங்களுடைய அந்த மனசு அடங்கணும். நீங்கள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுடைய இஷ்ட தெய்வம் இல்லாட்டி ரொம்ப பிடிச்ச குருமார்கள் அவங்கள நினச்சிட்டு அமைதியாக உட்காந்திங்கன்னா மனசு சமநிலையில் இருக்கும். நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை செலுத்துவது கூட டிக்னிஃபைடாக ஒரு ஒரு சமநிலையில் சரியான முறையில் அதிகாரத்தை செலுத்துவீங்க. சரியான முறையில் காரியத்தை நம்ம வெற்றியாக நன்மையாக மாற்றிக்கொள்ள முடியும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம். இதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளங்களுக்கு இந்த உச்ச சூரியன் என்ன மாதிரி இன்ப துன்பங்களை கொடுக்க போகிறார். நான் ஏற்கனவே கொடுத்த மாதிரி இந்த பர்சன்டேஜில் சொல்லிடுறேன், நீங்கள் ஒரு எச்சரிக்கை உணர்வு வச்சுக்கிறதுக்காக. மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளங்களுக்கு இன்பம் தொண்ணூறு சதவீதம், துன்பம் பத்து சதவீதம். இப்போ இந்த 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 பர்சன்டேஜ்லேருந்தே நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். இன்பத்தை தொண்ணூறு சதவீதம் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய சூப்பரான காலம். துன்பம் ஒரு பத்து சதவீதம் வரும் அப்படின்ட்டு இருக்கேன். எப்போ நான் சொன்னபடி Astro Mind therapy அன்புள்ளங்கள் அந்த ஜெப தியானம் பண்ணிட்டு ஒரு சமநிலையில் நீங்கள் பிஹேவ் பண்ணுறப்ப, மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணாலும் அண்டு உங்களுடைய அந்த பக்தி மார்க்கத்துக்கு போய்க்கணும். பக்தியாக அந்த இஷ்ட தெய்வம் அண்டு குருமார்கள் யாரையாவது நினச்சிட்டு நீங்கள் இருக்கக்கூடாது, உங்கள் ஐடென்டிட்டி போகணும். அந்த மாதிரி ஒரு இதை ப்ராக்டிஸிங் பண்ணுறப்ப தான் அந்த மிராக்கிள் பார்க்க முடியும். ஸோ அதை மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப தான் தொண்ணூறு சதவீத நன்மைகள் வரும்.
இது ஏன் அதை மாதிரி பலன்கள் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசிக்கு ஐந்தாம் இடத்ததிபதி அதிர்ஷ்டத்திற்குரியவன் பூர்வ புண்ணியாதிபதினு வரக்கூடிய அந்த சூரியன் உச்சமாக இருக்கிறார். எங்கே உச்சமாக இருக்கார்? மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசியிலேயே உச்சமாகிறார். ஸோ அதிர்ஷ்டம் தேடி வரும், பெரிய மனிதர்கள் ஆதரவு வரும், பெரிய மனிதர்கள் வழியாக பெரிய அளவு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால தான் தொண்ணூறு சதவீதம்ட்டேன் நீங்கள் சமநிலையில் இருக்கணும். ஏன்னா நீங்களே கொஞ்சம் மோடு முட்டி, கொஞ்சம் மோடு முட்டி இல்லை, அதிக மோடு முட்டி தான். ஏன்னா ஆண் செவ்வாய் ஒரு ஃபயர் இருக்கும். அதாவது செவ்வாயினாலே ஜுவாலை போல் எரியக்கூடிய நெருப்புன்னு வேகம் கோபங்கிறது உங்களுக்கு ப்ரிடாமினண்ட்டாக வரும். நெகட்டிவ் அப்படின்னா செஞ்சுட்டு ஃபீல் பண்ணுறது, பேசிட்டு ஃபீல் பண்ணுறதுங்கிறது வாடிக்கையாக இருக்கும். இப்போ ஐந்தாம் இடத்ததிபதி புத்திக்குரியவன் உச்சமாகிறப்ப ஏற்கனவே நீங்கள் சுள்ளு பார்ட்டி, இதில் புத்தியும் வந்து சுள்ளுன்னு ஆகுதுன்னாக்க என்ன நடக்கும்னு தெரியாது. ஜாக்கிரதை. தானாக வர ஸ்ரீதேவியை கெடுத்துக்காதீங்க. தானாக அதிர்ஷ்டம் வரும், தானாக பெரிய மனிதர்கள் ஆதரவு, பெரிய அளவுக்கு நீங்கள் நினைத்ததை விட பெரிய அளவு நன்மைகள், லாபம் இதெல்லாம் குவியும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் அந்த பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினோராம் இடத்துல தான் இருக்கார். இந்த லாப சிந்தனையோடு நீங்கள் அப்படியே சமநிலையில் வேலை பார்த்துக்கணும். பெரியவங்க சொல்கிறாங்களா ஓகேன்னு ஆஃப் ஆகிக்கணும். ஈகோ வரக்கூடாது, கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அப்போ தான் நல்லா இருக்கும். இல்லாட்டி பதினோராம் இடத்துல செ செவ்வாய் தனித்து இல்லை, அந்த பதினோராம் இடத்ததிபதியான பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்கக்கூடிய சனி பகவானோட சேர்ந்திருக்கார். அப்போ பேராசை பெருநஷ்டம்னு நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். சனி பெயர்ச்சி, சனி அங்கே இருக்கிறப்ப சனி பெயர்ச்சி வீடியோ, மற்ற வீடியோ எல்லாத்தையும் லிங்க் பண்ணுறப்ப பேராசையோட பெரிய லாப சிந்தனையோடு செஞ்சீங்கன்னா உங்கள் புத்தி கெடும், உங்கள் புத்தி கெடும். அப்படி தான் செயல்பட வைக்கும். ஏன்னா செவ்வாய் சனி சேர்ந்து ஒரு பாவத்தை பார்த்துச்சுன்னா அந்த பாவத்தை டோட்டலாக கெடுக்கும். உங்கள் புத்தி ஸ்தானத்தை பார்க்கறதால உங்கள் புத் புத்தி அப்படி தான் விபரீதமாக வேலை செய்யும். தயவுசெய்து கவனமாக இருக்கணும். நல்ல பர்சன்டேஜ் சொல்லிட்டேன்னாக்கா நான் முன்னமே சொன்ன மாதிரி இந்த ஒரு மனசு சமநிலையில் வச்சுக்கக்கூடிய அந்த ஆன்ம சாதனை பண்ணுறவங்களுக்கு தான். நீங்கள் ஒவ்வொரு அதிரடியாக பிகவ் பண்ணீங்கன்னா, ஏன்னா கெட்ட தசாபுத்தி இருந்தால் அப்படி தான் பண்ண வைக்கும். பேராசையோட திமிரா, ஏன்னா பெரிய மனுஷனே நம்ம வீடு தேடி வந்திருக்கான், நம்ம நம்மள்கிட்ட இது கேட்குறான், பயந்து வந்திருக்கான், நம்மளுடைய சப்போர்ட் வேணுங்கிறான் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிக்குவீங்க. காரியம் முடிஞ்ச பிறகு நீங்கள் போகிறப்ப தான் தெரியும் அவங்கள்ட்ட. நீங்கள் சமநிலையில் இருக்கணும். சமநிலையில் இருந்தால் தான் பிரச்சனைகள் வராது. இரண்டு ஏழு கூடைய மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரனும் உச்சமாகிறார். எங்கே? பன்னிரெண்டாம் இடத்துல.
ஓவராக கூத்தாடுனீங்கன்னு வச்சுக்கோங்க, விரயங்களை சந்திப்பது போல் கண்டங்களை சந்திப்பது போல் ஆயிடும். என்ன சார் நைன்டி பர்சன்ட் நன்மைகளை சொல்லிட்டு பயமுறுத்துறீங்க? கண்டிப்பாக நன்மைகள் வருங்க. நீங்கள் வேகம் கோவத்தோட ஒரு அதிகாரம் ஆணவமாக செயல்பட்டீங்கன்னா, ஏன்னா தூண்டும், நம்ம தான் ஆஃப் பண்ணணும். இப்போ வண்டி ஓவர் கியரில் இப்போ போயிட்டுருக்கு, டாப் கியரில் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா எய்த்தாப்பில் வண்டி கிண்டி வந்துச்சுன்னா நம்ம தான் ஆஃப் ஆகணும். ஆக்சிலேட்டர்லேருந்து காலை எடுக்கணும், அந்த எனர்ஜியை குறைக்கணும், ஒரு சாஃப்ட் ஆகணும். அதெல்லாம் பண்ணலன்னாக்கா எப்படி இப்போ இதாக முடியும்? ஆக்சிடெண்ட் தான் ஆகும். ஸோ அப்போ இரண்டு ஏழு குடையவன் சுக்கிரன் ராகுவோடு இணைந்து அங்கே இருக்கார். அப்போ கடுமையான விரயத்தை அந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேதுவும் குழப்பத்திலேயே நான் ஏதோ பண்ணிவிட்டேன், பேசிட்டேன், செயல்பட்டுட்டேன், செஞ்சிட்டேன், உணர்ச்சி வசப்பட்டு சிக்கல் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வாய்ப்புகள் உண்டு. இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தான் அந்த செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்கார். அப்புறம் அவரும் பன்னிரெண்டாம் இடம் வர்றப்ப ஒவ்வொரு கூத்தாடுனீங்கன்னா விரயத்தில் மன நிம்மதியற்ற தன்மையில் போய் நிற்கிற மாதிரி ஆகிடும். ஜாக்கிரதை. எகைன் சொல்கிறேன், உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் நன்மைகளை சொல்லிட்டு தான் இந்த நெகட்டிவ்லாம் சொல்கிறேன். ஜாக்கிரதை, கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு கெடுத்துக்காதீங்க, பேசி கெடுத்துக்காதீங்க, ஓவராக ரியாக்ட் பண்ணி கெடுத்துக்காதீங்க, சிக்கலாகும். ஏன்னா பாதகாதிபதி ஆட்சியாக இருக்கிறார், லக்னாதிபதி ராசி அதிபதியும் ஒரு ஒரு பத்து நாளில் விரயஸ்தானத்துக்கு வந்துடுறார், மறைவு ஸ்தானத்துக்கு. ஸோ அப்போ ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு இல்லைன்னாக்கா சிக்கல் தான். கவனமாக இல்லைன்னாக்கா தொண்ணூறு சதவீதம் நன்மை நட நன்மை நடக்கும்னு சொன்னீங்க, எனக்கு அந்தளவுக்கு நடக்கலையம்பிங்க. உங்களுக்கே தெரியும், நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் சொல்கிறத கேட்டு ஆன்ம சாதனை பண்ணிட்டு ஒரு சமநிலையில் இருப்பீங்க, பிரச்சனை இருக்காது. கெட்ட தசாபுத்தி நடந்துச்சுன்னா எதுக்கு எடுத்தாலும் எரிச்சல் வரும், உணர்ச்சி வசப்படுவீங்க, வேகம் கோபமாக பிகவ் பண்ணுவீங்க, தன்னை உயர்வாக நினைத்து கொண்டு தேவையில்லாத சிக்கல்களை, விரயங்களை, மன நிம்மதியற்ற தன்மையை, பாதகங்களை வரவழைத்துக்கிற மாதிரி ஆகிடும். அதெல்லாம் இல்லைன்னா நைன்டி பர்சன்ட் கண்டிப்பாக இன்பங்கள் அதிகமாக தாங்க இருக்கும். பத்து சதவீதம் தான் உங்களை அறியாமல் சின்ன தவறு இருக்க தானே செய்யும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருள் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.